உன் ஏழ்மை நிலை மாற இப்படி ஒரு முறை தர்மம் செய்து பார். கதிர்வேல் என்ற ஒருவர் கடலூர் பகுதியில் வசித்து வந்தார். அவர் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். இளம் வயதிலேயே தந்தையை இழந்த அவர் தாய் ஒருவரின் ஆதரவால் வளர்ந்தார். பள்ளி முடிந்தவுடன் குடும்ப பொறுப்பு அவரின் தோள் மீது விழுந்தது. ஒரு சின்ன தச்சு தொழிலாளியாக பணிபுரிந்து தினசரி சம்பாதிப்பதுதான் அவரது வாழ்க்கை. ஒரு மாலை வேளையில் கதிர்வேல் தனது வேலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது அங்கு பேருந்து இறங்கும் வழியில் ஒரு வயதான மூதாட்டி அழுது கொண்டிருப்பதை பார்த்தார். அந்த மூதாட்டி அம்மா பசிக்குதே என்று மயக்க நிலையில் புலம்பிக் கொண்டிருந்தாள். அந்த மூதாட்டியை கவனித்த கதிர்வேல் உதவ விரும்பினார். ஆனால் அவரிடம் 10 ரூபாய் மட்டும் இருந்தது. அதுவும் அவர் அடுத்த நாள் வேலைக்காக பேருந்து கட்டிடம் கட்ட வைத்திருந்தார். ஆனால் அந்த மூதாட்டியை பார்க்கும்போது அவரின் மனம் நடுங்கியது. அவர் யோசித்தார், நான் ஒரு நாளைக்கு நடந்து.